வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த புயல் இன்று தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பேசுபொருள். ஏன்னா மக்களை நேரடியாக பாதிக்குது. இந்த நவம்பர் டிசம்பர் வந்துட்டாலே நமக்கு வந்து இது பெரிய பிரச்சனை. அக்டோபர் நவம்பர் டிசம்பருங்கிறது 2015க்கு பிறகு நீங்கள் பாருங்க, எதுவுமே மழைக்காலம் கிடையாது, புயல் காலம் தான். ஒரு காலத்தில் மழைக்காலம்னு ஒன்று இருந்தது. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நம்ம இலக்கியங்களை கொண்டாடிய அந்த மழைக்காலம் மழை வந்துருச்சு மழை வந்துருச்சு அப்படின்னு பதற வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. இது 2015க்கு பிறகு. இது உலகம் வெப்பமயமாதல்ங்கிறதுல இருந்து உலக சுற்றுச்சூழல் மாநாடுகள்ல இருந்து இது சொல்றாங்க, இனிமே இயல்பான மழைக்காலம் கிடையாது, இனிமே மழைங்கிறதே புயல் மழை தான், மழைங்கிறது ஒண்ணு கிடையாது, புயல் வந்தாதான் மழைங்கிற மாதிரியான ஒரு நிலை. ஆக்சுவலி இது வந்து ரொம்ப மோசமா பூமி வெப்பமாகறதுனால வரக்கூடிய ஒரு விஷயம். அதனால இது இப்படி வருதே அப்படின்னு நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அது யாருடைய ஆட்சி, திமுகவா அதிமுகவா காங்கிரஸா பாஜகவான்னு யாரையும் நம்ம புயல் வருவதற்கு குற்றம் சாட்ட முடியாது. ஆனால் வந்ததற்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, கடந்த மழைக்காலங்களிலிருந்து என்னென்ன படிப்பினைகளை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள்ங்கிறதுல நம்ம விமர்சிக்கலாம், எதிர்பார்க்கலாம், கோரிக்கை வைக்கலாம், திட்டலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் இந்த புயல் காலத்தில் எது பஞ்சமா இருக்கு? உணவு பஞ்சம், பிரெட்டு பஞ்சம், இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய விஷயம் வந்து என்ன தெரியுமா நடக்குது? அரசியல். இதில் என்ன அரசியல் செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் தான் வந்திருக்கு. பாருங்க, நேற்று முழுக்க மழை தான். நேற்று இரவுலேருந்து மழை, காலையிலேருந்து மழை, ஒரு மாதிரி சென்னைங்கிறது தொடர்ச்சியான மழை. ஆனா ஒரு இவ்வளவு பெரிய மழை தொடர்ச்சியா பெய்துமே சென்னையில் பள்ளமான இடங்களில் மழை நின்றாலும், மழை தண்ணி நின்றாலும் உடனுக்குடனே அது அகற்றக்கூடிய விஷயம். நேற்று நைட்டு தண்ணி நின்றுச்சு, இன்னைக்கு காலையில காணோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறாங்க. இல்லைன்னா நேற்று பெய்த மழைக்கு மிகப்பெரிய அளவில் சென்னை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் கடந்த காலங்களை பார்த்தோம். ஆனா கடந்த 2 ஆண்டுகளா அந்த விஷயங்கள் ஓரளவுக்கு உடனடியாக மழை வந்து அப்படியே தான் இருக்கு. கடுமையான மழை, கொடுமழை, புயல் மழை, அசுர மழை, பேய் மழை, இப்படி நீங்க சொல்லக்கூடிய அதே மழையா தான் இருக்கு. இயல்பு வாழ்க்கை பாதிக்குதுங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து ரொம்ப சரியா இருக்கு, மழையை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஆனால் நடவடிக்கைகள் இப்போ எவ்வளவோ நடைபெறதுனால ஓரளவு அந்த இதெல்லாம் உடனுக்குடன் சரியாகக்கூடிய நிலை இருக்கு. அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா பலரும் வந்து இது 2015 நடந்த புயல் மழை காலத்திலிருந்து வரவே இல்லை. அதை அப்படியே படம் எடுத்து போட்டு போட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க அப்படின்னு போட்டு அதை கலாய்க்கிற காட்சிகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த மாதிரி காலத்துல மக்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு அதிகார வர்க்கத்துடன் தொடர்பு இருந்தால் அவங்கள டேக் பண்ணி இந்தந்த பகுதிகளுக்கு இந்தந்த தேவைன்னு சொல்லுங்க. நேற்று அம்மா உணவகம் முழுவதும் இலவசமாக திறந்து விட்டுருக்குறாங்க. இன்னும் என்னென்ன செய்யணுமோ அந்த மாதிரியான விஷயங்களை செய்வதுதான் சரியா ஊடகத்துக்கு இருக்குமே ஒழிய இந்த நேரத்துல விமர்சனங்களை வைக்கக்கூடாது, தங்களுடைய வன்மத்தை கொட்டக்கூடாது. திட்ட வேண்டிய நேரத்தை திட்டுங்க, கோரிக்கை வைக்க வேண்டிய நேரத்தை கோரிக்கை வைங்க, விமர்சிக்க வேண்டியதை தயங்காம விமர்சிங்க, வேணாங்க. இப்ப பாருங்க, மெரினா பீச்சே வந்து ஒரு ஃபுல்லா அந்த கடற்கரை முழுவதும் கடல் மாதிரி குளம் மாதிரி காட்சி அளிச்சு ஐயோ பாருங்க மக்கள் அவதிப்படுறாங்கிற மாதிரியான விஷயம். உண்மையில் அந்த படத்தை பார்த்த உடனே நானே கூட மெரினா கடல் ஃபுல்லா இதாயிடுச்சா? ஏன்னா நேற்று நான் எல்லா ஊடகங்களையும் பார்த்தேன், கடற்கரையில நின்று நம்ம செய்தியாளர் நண்பர்கள் அதை பீஸ் டு கேமரா பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். ஆனா என்னடா உடனே இவ்வளவு பெரிய குளம் மாதிரி இருக்கு, கடல் அந்த பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் கடற்கரையில இன்னொரு பக்கம் துவார பகுதியில மாதிரி இவ்வளவு பெரிய இது இருக்கே. அப்ப இது காமிக்கிறத பார்த்தா அந்த கமிஷனர் ஆபீஸ், டிஜி ஆபீஸ், அந்த போலீஸ், அந்த எதிர்த்தாப்புல காலேஜ் கீழேஜெல்லாம் முங்கிருக்கும் போலயே, அப்படி இருக்கே, சுனாமியின் போது கூட இப்படி இல்லையேங்கிற மாதிரி நான் பதறினேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தா சவுதி அரேபியால உள்ள படம் அது. சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு படத்தை போட்டு இதுதான் சென்னை மெரினா கடற்கரை அப்படின்னு அது மக்கள் பரிதவிக்கிற நேரத்துல ஒரு அவசர நேரத்துல அவங்கள பதற வைக்கிற மாதிரி உண்மைக்கு மாறா அப்படி பொய் செய்திகளை பரப்புவது வந்து ரொம்ப ஊடகம் பரப்புறதுங்கிறத விட இந்த சமூக வலைதளம் இருக்கலாம் நிறைய பேர் இப்படி பரப்பி விடுறாங்க. காரணம், இந்த 2 நாளைக்கு இதை வச்சுக்கிட்டு அரசு எந்திரம் மோசமா இருக்கு, ஒண்ணுமே செய்யலன்னு பரப்பலாம். ஏங்க நீங்க விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு, தயவு செய்து அதை விமர்சிங்க, விமர்சிக்கவே கூடாதுன்னு இல்லை. ஒரு அரசையோ எந்த கட்சியை வேணாலும் விமர்சிங்க, ஆனா இப்படி பொய்யா பரப்பி மக்களை வந்து பதட்டப்படுத்தாதீங்க. இது எவ்வளவு ஒரு மோசமான ஆபத்து. ஐயோ சென்னை திருச்சி சைடு இருக்கலாம், நான் பாவம் மெரினா பீச்சை தாண்டி இவ்வளவு வந்துருக்குன்னா நம்ம சொந்தக்காரங்களா அங்க இருக்காங்க பதற மாட்டான். அது மட்டும் இல்ல, இப்ப இந்த வானிலை மையம் அறிவித்ததுல இந்த pradeep john அப்படிங்கிறவர் வந்து இருக்கிறார். இப்ப இந்த ஒரு சில ஆண்டுகளாக ஊடகங்கள் சமூக வலைதளங்கள் அதிகமா நம்பியிருப்பது, ஏன் ஒவ்வொரு தனி மனிதர்களும் அதிகம் நம்பியிருப்பது வெதர்மேன் pradeep john என்ன சொல்றாருன்னு அவருடைய சைட்டுக்கு போய் அவர் என்னென்ன கருத்து சொல்றாரு, அவருடைய Twitter பேஜ்ல என்னென்ன கருத்து சொல்லியிருக்காரு, வருமா வராதா, கரை நிக்குமா நிக்காதா, இல்ல சுத்திக்கிட்டே இருக்குமா புயல், தாழ்வழுத்த நிலையை நோக்கி போகுதா, மண்டலமா மாறுமா, இலங்கை நோக்கி போகுதா, ஆந்திரா நோக்கி போகுதா, ஒரிசால இருந்து ரிட்டர்ன் ஆகுதா, இது எல்லாத்தையும் எங்க இருந்து பாக்குறாங்க? அவருடைய தனிப்பட்ட பேஜ்ல போய் ஒவ்வொரு மக்களும் பாத்துக்கிறாங்க. முதல்ல நம்ம மெட்ரோ மட்டும் தான், மெட்ராலஜிக்கல் இது நம்ம நுங்கம்பாக்கத்துல இருக்கிறதுல இருந்து நம்ம ரமணன் சார், பாலச்சந்திரன் சார் வந்து சொல்றதை மட்டும் அந்த 12 மணி நியூஸ்ல சொல்றாங்களா என்னன்னு கேட்போங்கிற நிலை மாறி இப்போ ஒவ்வொரு மனிதனும் செல்போன் இருக்கிறவன் இது இம்மிடியட்டா தெரிஞ்சுக்கிறான். புயல் கடக்குமா கடக்காதா, 2 மணிக்கு வருமா வருவாதா, நாளைக்கு கோயம்புத்தூரா கடலூரா விழுப்புரமா, சென்னையில என்ன ஆகும், திருவள்ளூர் மாவட்டம் என்ன ஆகும், உடனே உடனே தெரிஞ்சுக்கிறான். அதற்கு இந்த மாதிரி pradeep john போன்றவர்கள் இந்த மிக மக்களுக்கு ரொம்ப உடனுக்குடன் இந்த புயல் குறித்த செய்திகளை தருவதில் முதன்மையா இருக்கிறாங்க. இந்த பிரதீப் ஜானை குறிவைத்து சுமன் ஸ்ரீராமன் போன்றவர்கள் கடந்த ஆண்டு நினைக்கிறேன் ஒவ்வொரு ஆண்டுமே அவரை வந்து ஏதோ திமுகவினுடைய சுற்றுச்சூழல் விங்கு, வானிலை விங்கு, கட்சியில வந்து ஒரு அணி இருக்கு, ஏன்னா வெதர்மேன் அணின்னு ஒரு அணி இருக்கான். வெதர் எப்படி வந்து மகளிர் அணி, சிறுபான்மை அணின்னு இருக்கோ அது மாதிரி இப்படி ஒரு அணி வச்சிருக்கிறாங்களாம், அதுல இவர் செயல்படுகிறாருன்னு. ஏங்க அவரு தனிப்பட்ட முறையில ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு, அவருடைய சயின்டிபிக் நாலேஜ்ல இருந்து சொல்றாரு. அவரை விமர்சிக்கிற அளவுக்கு ஏன் வன்மம் வருது? இதுல வந்து அவரை வந்து வந்து தனிப்பட்ட முறையில விமர்சிக்கிறது. நீங்க கறக்குன்னு சொன்னீங்க கடக்கல, இந்தா வந்துருன்னு சொன்னீங்க வரல. ஏங்க இந்த புயலை வச்சு நிறைய மீம்ஸ் வருது ஒவ்வொரு முறையும். நம்ம ஆட்கள் அந்த பரிதாபங்கள் கோபியெல்லாம் போட்டுருவாங்க. பெண்கள் புயல்னு வச்சுட்டீங்க, பெண்கள் புயல்ங்கிறான் ஒருத்தன், உச்சரிக்க தெரியாம பெண்கள் புயலுங்கிறான். நீ பெண்கள் புயல்னு சொல்லிட்டேல அதான் உங்களை குழப்பி விடுதுங்கிறான். அது வழக்கமான நம்ம மேல்சாமினிஸ்ட் புத்தி. பெண்களை பட்டிமன்றத்துல இருந்து எதுக்கு எடுத்தாலும் ஜோக்கா, காமெடியா, பேயா, பிசாசா, தெய்வமா பயன்படுத்திட்டே இருப்பாங்க. கடைசி வரையும் சக மனுஷியா பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த புயலுக்கு வந்து பெண்கள்னு வச்சதுனால பெண்கள் வச்சுட்டீங்க குழப்புறாங்கிறாங்க ஒரு குரூப். இன்னொரு புறம் வந்து பெண்கள்னு வச்சிருக்கீங்க, அது பொங்கல்னு வச்சு பெண்கள் பொங்கல் வச்சதுனால மசமசன்னு இருக்கு. ஏன்னா பொங்கல் சாப்பிட்டா வேலை பார்க்க முடியாது, நம்ம நம்மன்னு இருக்கும். அதனால அந்த புயல் கரையை சீக்கிரம் கடக்காம ஒரு இடத்துலயே நிக்குது அப்படிங்கிறான். இன்னொருத்தர் ஒருத்தர் போறாரு. இந்த விக்கிரவாண்டியில ஒரு கடை ஃபேமஸ் தெரியுமா? விக்கிரவாண்டி சைடு அந்த ஹோட்டல், ஒரு ஹோட்டல் வந்து பயங்கர ஃபேமஸ், விழுப்புரம் விக்கிரவாண்டி சைடு. அந்த ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிறு கண்டிப்பாக பிரச்சனையாயிரும், அவ்வளோ மோசமா இருக்கும், பயங்கர காஸ்ட்லி. அந்த பஸ் கண்டக்டர் வந்து அந்த ஹோட்டலோட ஏதோ டீல் போட்டிருக்காங்க, அதனாலதான் அந்த கடையில நிப்பாட்டுறாங்க, அந்த கடை அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது, டிராவல் பயணிக்கிறவனுக்கு மோசமா இருக்கும் அப்படின்னு கிண்டல் பண்ணி பரிதாபங்கள் எல்லாத்தையும் அதை கிண்டல் பண்ணாங்க. அதை இதோட லிங்க் பண்ணிட்டாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? ஃபெங்கல் புயல் விக்கிரவாண்டி ஹோட்டலில் நின்று கொண்டு இருக்கிறது, வேகமா கடக்க மாட்டேங்குது, அங்க நின்று சாப்பிட்டு நிதானமா கறிச்சோறு சாப்பிட்டு வருது அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. இந்த மாதிரியான மீம்ஸுங்கிறது ஓகே. அதாவது ஒரு மனிதன் எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்க முடியாதுல்ல, அப்பப்போ இந்த மாதிரி மீம்ஸ் கிண்டல் அடிச்சாதான் அவன் லைஃபும் ஜாலியா ஓடும். இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேட்குதுங்கிற மாதிரி இந்த ரணகலத்திலையும் மனுஷன் அப்படி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாதான் வாழ்க்கை ஓடும், ஒவ்வொன்றுக்கும் வருத்தப்பட முடியாது. அது ஓகே. ஆனா வன்மம் எப்போதும் கூடாது. இப்ப இந்த pradeep john அப்படிங்கிறவர் வந்து வானிலையை துல்லியமா தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு 80 விழுக்காடு. ஏன்னா இயற்கையை 100 விழுக்காடு கணிக்க முடியாதுங்க. 2004 சுனாமி வரும்னு கணிக்க முடிஞ்சதா நம்மளால? தனுஷ்கோடி அழிய போகுதுன்னு கணிக்க முடிஞ்சதா? இதெல்லாம் கணிக்க முடியாது. டெக்னாலஜி வளர வளர இன்னும் கொஞ்சம் செய்யலாம். நான் கேட்கிறேன், அமெரிக்காலையும் பிரான்ஸ்லயும் லண்டன்லயும் வெளில வரும்போது அந்த போட்டோஸ் எல்லாம் பாக்குறீங்களா நீங்க என்ன ஆகுதுன்னு? ஊரே அழிஞ்சிருது. நம்ம எவ்வளவோ பரவாயில்ல. ஏன் உத்தரகாண்ட்ல வட இந்தியாவில வெள்ளம் வரும்போது என்ன நடக்குது? அடிச்சு அந்த இவங்க புண்ணிய தலத்துக்கு போறவங்க எல்லாம் பாவம் மலை இடுக்குல சிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோமா இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு பரிதாபப்படுறோம் உத்தரகாண்டு அந்த மாதிரி பகுதியில் போறப்ப. அதையெல்லாம் பார்க்கும்போது இங்க மீட்பு பணிகள், நிவாரண பணிகள் பரவாயில்ல. அதே மாதிரி இயற்கை எப்படி தாக்கும் என்னெல்லாம் யாராலையும் 100 விழுக்காடு சொல்ல முடியாது. 2015 நம்மளால கணிக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம சுதாரிச்சு சுதாரிச்சு ஓரளவு நம்ம இப்போ முன்னேறி தான் வந்துகிட்டு இருக்கோம். முன்னேற்பாடு நடவடிக்கைகள் எல்லாமே நம்ம முன்கூட்டியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த pradeep john வந்து சரியா கணிக்கல அப்படின்னு சுமன் ஸ்ரீராமன் போன்றவர்கள் சில வலதுசாரி பார்வையாளர்கள் போட்டு தாக்குறாங்க. என்னன்னா அவர் பேர் வந்து pradeep john இருக்கு. இது நாள் வரைக்கும் பாலச்சந்திரன், சீனிவாசன், பார்த்தசாரதி, கோவிந்தராஜன், வரதராஜன் இந்த மாதிரியான பேர்களில் இருந்தவர்கள் இடத்தில் அவங்க மட்டுமே இருந்தாங்க. இப்ப என்னன்னா அடுத்து முனியசாமின்னு ஒருத்தர் வந்து உட்காந்துருவாரோ, விருமாண்டிங்கிற பேர்ல ஒருத்தர் வந்து இவ்வளவு முக்கியமான இடத்துல உட்காந்துருவாரோ, இஸ்மாயிலுங்கிற பேர் வந்துருவாரோ, தமிழ்ச்செல்வன், மதிய அழகன்னு நல்ல தமிழ் உணர்வு கொண்ட அந்த மாதிரி முற்போக்கு பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க வந்து உட்காந்துருவாங்களோ அப்படிங்கிற பதட்டம் அவர்களுக்கு வருகிறது.
Pradeep John, இதுதான் பிரச்சனை. ஒரு கிறிஸ்தவர் வர்றாங்க, ஒரு பிற்படுத்தப்பட்டவர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, முஸ்லீம், இவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த இந்தியாவின் அதிகாரமான ஒரு தீர்மானிக்கிற ஒரு கருத்து சொல்லக்கூடிய இடத்துல வந்துடக்கூடாது. நீங்க வேலை பாருங்க, லேபரா வந்து ஒரு பிசிஎஸ்சி வேலை பார்க்கறத ஏத்துக்குவாங்க. ஆனா இப்ப வந்து பிரதீப் ஜான் யாருன்னு இத்தனை பேர் தேடுறாங்க, என்ன சொல்லியிருக்காருன்னு உடனே ட்வீட் பாக்குறாங்க. என்னடா ஒரு மைனாரிட்டி வந்துட்டாரு, ஒரு பேக்வர்டு கிளாஸ் வந்துட்டாரு, கருப்பா இருக்கிறவங்களா இன்னைக்கு கருத்து சொல்ல வந்துட்டாங்க. இந்த வைத்தறிச்சல் தான் இதுல அதிகமா இருக்கு. ஏன் நான் கேட்கிறேன், நான் ஸ்கூல் படிக்கும் போது வந்து ரமணன் சார் வந்து சொல்றாங்க, ரமணன் சார் சொன்னப்பெல்லாம் மழை வந்துருச்சா, ரமணன் சார் சொன்னப்பெல்லாம் வெயில் அடிச்சுச்சா, ஒரு பாட்டு கூட வந்துச்சு, நான் சொன்னதும் மழை வந்துச்சா வெயில் வந்துச்சான்னு கிண்டலா கூட பாட்டு வந்தது. பல நேரங்களில் மழை வராது, மழை வரும்னு சொல்லி வராமல் போயிருக்கும். மழை வர வாய்ப்புன்னு பார்த்தா திடீர் திடீர்னு பெய்யும், என்னடா நீ மழை வரும்னு டிவியில சொல்ல வந்துருச்சு அப்படின்னு. இந்த மழைன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு, ஜெயம் ரவி நடிச்ச படம், வடிவேலு ஜோக்குல. அதுல வந்து மதன் பாபு வந்து இந்த ரெண்டுல ஒண்ணத்தோடு மழை வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி இதில் சும்மா கிண்டல் அடிச்சு போட்டாங்க. ஏன்னா அவங்களும் மனிதர் தான், பாலச்சந்திரன் சாரும் ரமணன் சாரும் மனிதர் தான். அது மாதிரிதான் பிரதீப் ஜான். ஒரு காலத்தில் அரசு எந்திரம் மட்டுமே செய்ய முடிந்ததை, இன்னும் சொல்ல குறிப்பிட்ட பிரிவினர் மட்டுமே வந்த இடத்தில் இன்னைக்கு எல்லாரும் படிப்பு, தொழில்நுட்பம் எல்லாரையும் கொண்டு வருது. விழுப்புரத்துல இருக்கிறவன் இன்னைக்கு முக்கியமான இடத்துல இருக்கிறான், அப்ப வியாசர்பாடியில பிறந்தவன் இன்னைக்கு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, மதுரையில பிறந்தவங்க. ஒரு காலத்துல அப்படி கிடையாது. குறிப்பிட்ட பகுதியில் பிறந்த, குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்த, அதுவும் பார்த்தசாரதி, சீனிவாசன், கோவிந்தராஜன், மாத்ருபூதம் இந்த மாதிரி பேர் கொண்டவர்கள் மட்டுமே வந்த இடத்தில் ஐயோ பிரதீப் ஜான் ஒருத்தர் வந்துட்டாரே, அவர் ஒரு வெதர்மேனா இன்னைக்கு தமிழ்நாடு ஏத்துக்குச்சே, என்ன பிரச்சனைனாலும் Twitter ல அவரை டேக் பண்ணி கேட்கறாங்களே. ஒரு காலத்துல நம்ம மட்டும் தானே கருத்து சொல்லிட்டு இருந்தோம், நம்ம மட்டும் தானே வானிலை மழை வேணுமா புயல் வேணுமா, நான் தான், அவர் ஐயர்கிட்ட கேளுங்க கரெக்டா இருக்கும், அவங்க படிச்சவங்க, ஆடிட்டர்கிட்ட கேளுங்க, அந்த ஐயர்கிட்ட எல்லாம் அப்படியே இருந்த நேரத்தில் சுத்தி சுத்தி இவங்க சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க. ஜட்ஜா இருந்தாலும், ஆடிட்டரா இருந்தாலும், வெதர்மேனா இருந்தாலும், உளவுத்துறையா இருந்தாலும், ராவா இருந்தாலும், எந்த உயர் பொறுப்புலையும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும்தான் அவங்க சுமன் ஸ்ரீராமன் அவர்களுடைய உறவினர்களாக தான் பெரும்பாலும் இருந்தாங்க. இன்னைக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் இவ்வளவு ஃபேம் ஆகுறாரு, இவ்வளவு புகழ் பெறுறாரு, இவ்வளவு கவனிக்கப்படுறாரு. பல நேரங்கள்ல இப்ப கவர்மெண்ட் வந்து புயல் வர வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன நேரத்துல இல்ல இல்ல புயல் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எச்சரித்தவர் அவர் தான். இப்போ ஒரு கிட்டத்தட்ட அந்த 3 நாளா சொன்னாரு புயல் வரும் வரும், வரல. உடனே எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க, என்ன வரும் வரும்னு வரலன்னு பரிதாபங்கள்ல அந்த புயல் ஒரு பிடிசி கோபி கொடுத்துக்கிட்டு இருப்பாப்ல, இப்போ பயங்கரமா வரப்போகுது, புயல் வரப்போகுது, உங்களை கலக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாப்ல. டக்குன்னு சுதாகர் வந்து அசால்ட்டா அப்படி கிராஸ் பண்ணி போவாப்ல, ஏ என்ன நீ வருவேங்கிற வரமாட்டேங்க, நான் வருவேன் பாப்போம் அப்படின்ட்டு போற மாதிரி சும்மா கிண்டல் அடிச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா 3 நாள் அவர் சொன்னது நடக்கல, 4வது நாள் நடந்துருச்சா இல்லையா? மழை பெஞ்சா இல்லையா? தொடர்ந்து மழை பெஞ்சா இல்லையா? இப்ப புதுச்சேரி மக்கள் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடலூர் புதுச்சேரி மக்களுக்கு பெரிய மழை, இன்னும் கொஞ்சம் நிவாரண பகுதிகள் நடைபெற வேண்டியிருக்கு, மக்கள் கொஞ்சம் பாதிச்சிருக்கிறாங்க, இன்னும் கூட பாதிப்பு வரும், எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்து கோவைக்குங்கிறாங்க. ஸோ இதை வந்து 100 விழுக்காடு துல்லியமா கழிக்க முடியாது.
அப்ப இந்த இடத்தில், அதாவது நான் இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது, ஒரு நான் பிராமின் வரும்போது ஒரு பேக்வர்டு கிளாஸோ செட்டில் காஸ்டோ ஒரு உயரிய பொறுப்புக்கு எல்லாரும் கவனிக்கக்கூடிய பொறுப்புக்கு வரும்போது எப்படி இவர்கள் பதறுகிறார்கள், எப்படி நுட்பமா அரசியல் செய்யறாங்க பாருங்க. இவருக்கு சொல்ல தெரியல, இவர் விட்டுட்டாரு, இவர் சும்மா சொல்றாரு, அப்பதாவது எப்படியாவது அந்த பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுல இதா இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த பதட்டம் ஏன் யாருக்கும் வரல? சுமன் ஸ்ரீராமன் போன்றவர்களுக்கு மட்டுமே வருது. பிரதீப் ஜானை சம்மந்தமே இல்லாம திமுக காரரா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே நீங்க வந்து நீங்க பாஜக அணியின் பூமர் அணியில இருக்கீங்களா அங்கிள்னு கேட்கறாங்க. கேட்க தானே செய்வாங்க, நீங்க தானே உங்களுக்கு முதல்ல. சார் அவர் ஒரு வெதர்மேன் சார், அவரே சார் ஒரு கட்சிக்குள்ள கவர்மெண்ட்டுக்குள்ள அடக்குறீங்க. புயல் வருமா மழை வருமானு சொல்லக்கூடிய ஒரு மனிதரை போய் நீ திமுக இருக்கியா அதிமுக மகளிர் பாசறையில இருக்கியான்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு 24 நேரமும் ஒரு அரசியல் இருக்கு. திராவிட எதிர்ப்பு அரசியல் இருக்கு, பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியல் சமூகத்தினர் அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாதுங்கிற ஒரு அரசியல் இருக்கு, தமிழர் எதிர்ப்பு அரசியல் இருக்கு. இந்த தமிழர்கள் வந்துடக்கூடாது, பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்துடக்கூடாது, பட்டியல் சமூகத்தினர் வந்துடக்கூடாது, முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் வந்துடக்கூடாது. இதை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க நேம டேமேஜ் பண்ணக்கூடிய லாபியை எப்படியாவது சுத்தி சுத்தி பண்ணுவாங்க. இன்னைக்கு அவருக்கு Twitter ல அவருக்கு அவங்களுக்கு பார்வையாளர் இருந்தால் அதை தொடர்ந்து அடிக்கிறது. அப்புறம் சிஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எங்கேயோ ஒரு நாட்டில் நடக்கிற பேரிடரை தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு காமிக்கிறது. குஜராத் ரொம்ப மோசமா இருந்தா கூட குவைத்தையோ இத்தாலியா அமெரிக்காவை காமிச்சு குஜராத் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு காமிக்கிறது. அப்ப எல்லா அறிவியல் தொழில்நுட்பங்களையும் வாய்ப்பு வசதிகளையும் தங்கள் நலனுக்கு சாதகமா பயன்படுத்தி யாரெல்லாம் தங்களுக்கு கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக எதிராக இருக்காங்களோ அவர்களை அவமானப்படுத்துகின்ற அரசியலைத்தான் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் நுட்பத்தை தெரிஞ்சுக்கோங்க. புயல் மழை வெள்ளத்திலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. நமக்கு எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. அதுபோக pradeep john போன்ற வானிலை ஆய்வாளர்கள் நம்ம உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பா இன்னைக்கு அவங்க வந்து அறிவியல் அடுத்த கட்டம் நகர்ந்திருக்குன்னு அர்த்தம். இந்த அறிவியல் வளர்ச்சியின் அடிப்படையில் இன்னைக்கு நான் பிராமின்ஸ் எல்லாரும் படிச்சு முன்னேறி முக்கியமான இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படியெல்லாம் தடுக்கலாம்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ புயல் மழை காலத்திலும் அரசியல் இருக்கிறது. அதனால நம்ம வந்து இந்த அரசியலை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த அரசியல் உணர்வும் விழிப்புணர்வும் இல்லை என்றால் அதற்கு பலியாகி விடுவோம் அப்படிங்கிற அந்த உண்மையும் நீங்க வந்து இந்த இடத்துல வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமான உண்மையாக இருக்கிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தான். நன்றி.